கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சங்கீதம் பதினெட்டு ஆறு. என் தேவனை நோக்கி அபயமிட்டேன், தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். சங்கீதம் பதினெட்டு ஆறிலே கர்த்தர் சங்கீதக்காரனாகிய தாவீதை அவனுடைய எல்லா சத்துருக்களுக்கு விடுதலையாக்கினதை எண்ணி பாடின சங்கீதமாகும். மனிதன் தன்னுடைய நெருக்கத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் சங்கீதமாக இது காணப்படுகின்றது. கர்த்தர் அவனது கூக்குரலுக்கு செவி கொடுக்கிறார். காரணம், அவர் கண்மலையும் கோட்டையும் பெலனும் துருகமும் நித்திய கண்மலையுமாயிருக்கிறார். எனவே அவருடைய மகன் அல்லது மகள் அவர்களை நோக்கி கூப்பிடும்போது அவர்கள் கடந்து செல்லும் சோதனைகள் மற்றும் பாடுகளில் இருந்து விடுவிக்கும்படி அவர் இறங்கி வருகிறார். தேவனாகிய கர்த்தருடைய அன்பை ருசித்தவர்கள் மாத்திரமே அவருடைய கரிசனை மற்றும் அன்பின் மதிப்பை அறிந்திருக்கின்றனர். எப்பொழுதும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் அநேக முறை நெருக்கங்களின் போதும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டிருப்பீர்கள். சூழ்நிலைகள் இருளாய் தோன்றும் போது மனிதரிடம் செல்ல வேண்டாம். மனுஷனுடைய உதவி உனக்கு விருதா. இக்கட்டில் தேவனை நோக்கி பார் என்று வேதம் சொல்கிறது. மாறாக சர்வ வல்ல தேவனுடைய செட்டைகளின் நிழலில் வந்துவிடுங்கள். அன்பான தேவ பிள்ளையே, தேவன் உங்களை வெற்றியின் பிள்ளைகளாக தெரிந்து கொண்டிருக்கிறார். தேவ பிள்ளைகளுக்கு ஒருபோதும் தோல்வி இல்லை. சில நேரங்களில் நீண்ட காலம் காத்திருப்பதால் சோர்வுற்று ஏமாற்றமும் தைரியமும் அடைந்து அடைந்துள்ளவர்களாய் காணப்படலாம். இந்த காத்திருப்பின் நேரம் உங்கள் நன்மைக்காகவே என்பதை புரிந்து கொள்ளுங்கள். Delay is not denial. God's waiting time is not a wasting time, but it is God working something on you. நெடுநாள் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும். விரும்பினது வரும்போதோ அது ஜீவ விருட்சம் போல் இருக்கும். ஒருவேளை உனக்கு ஒரு ஜீவ விருட்சத்தை கொடுப்பதற்கு கூட நீண்ட நாள் காத்திருக்க செய்யலாம். அதனால் நீ சோர்ந்து போகக்கூடாது. அந்த நாட்களை கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுவார். பதினெட்டாம் சங்கீதத்தை முழுமையாக வாசியுங்கள். உங்கள் விசுவாசம் உற்சாகப்படும். ஆவிக்குரிய வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு செல்லும்படி பலனையும் உற்சாகத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். கர்த்தருடைய கிருபை உங்களுக்கு போதுமானதாயிருக்கும். இன்றே முயற்சித்து கர்த்தர் தம்முடைய பயங்கரமான செயல்களை உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படுத்த அனுமதிப்பீர்களா? வெற்றியும் மகிழ்ச்சியும் உங்களுக்காக காத்திருக்கின்றன. சிவந்த சமுத்திரமும் யோர்தான் நதியும் எரிகோ கோட்டை மற்றும் சத்துருக்களின் சேனைகள் போன்ற தடைகளை அனைத்தையும் வல்லமையான விசுவாச வீரர்கள் கடந்து சென்ற வேதத்தில் வாசிக்கிறோம். சிங்க கெபிகள் இருக்கும், அக்னி பாதையில் நடக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஆனாலும் கலங்காதீர்கள். மேகம் போன்ற திரளான சாட்சி உங்களை சூழ்ந்திருக்கிறது. ஆதலால் உங்கள் நெருக்கத்தை எல்லாம் உதறி தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறோம் முடிக்கிறோம் ஆகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பொறுமையோடு ஓட கற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் உங்களுடைய கூப்பிடுதலுக்கு செவி கொடுப்பார். அவரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். சங்கீதக்காரன் தாவீதை போல் கர்த்தர் உங்களை சத்துருக்களுக்கு நீங்களாக்கி விடுவிப்பார். எப்படிப்பட்ட நெருக்கத்திலே இந்த காலை வேளையிலே நீ காணப்பட்டாலும் உன் குடும்பத்தில் நீ நெருக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். உன் வியாதி நிமித்தம், உன் வேலை ஸ்தலத்தில் மேலதிகாரி நிமித்தம் நீ ஒரு நெருக்கமான சூழ்நிலையிலே கடந்து போய் கொண்டிருக்கலாம். கடன் பிரச்சனையிலே நீ நெருக்கப்பட்டு மீள முடியாதபடி நீ தடுமாறி கொண்டிருக்கலாம். எப்படிப்பட்ட நெருக்கமாய் இருந்தாலும் நீங்கள் தேவனை நோக்கி கூப்பிடுங்கள். எஸ்தர் எஸ்தரை விடுவித்த தேவன், தானியேலை விடுவித்த தேவன், சாத்ராக் மேஷாக் அபேத்நேகோவை விடுவித்த தேவன், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தாவீதை விடுவித்த தேவன் இன்றைக்கு உன்னை விடுவிப்பார். கர்த்தரை நோக்கி அபயமிடுங்கள். கர்த்தரை நோக்கி சத்தத்தை உயர்த்தி கூப்பிடுங்கள். ஆண்டவர் பெரிய காரியத்தை உங்கள் வாழ்க்கையிலே செய்வார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே, உம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகள் வெட்கப்பட்டு போனதில்லை என்று சொன்னீரே அப்பா. ஆண்டவரே, நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு ராஜா உம்மை நோக்கி கூப்பிட்டு ஆண்டவரே உம்முடைய ச உம்முடைய சன்னிதானத்திலே நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கிறோம். எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடும்போது ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் மறு உத்தரவு அளித்து உனக்கு எட்டாதும் பெரிதுமான காரியங்களை உனக்கு செய்வேன் சொன்ன தேவன் நீர் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை செய்கிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். உடைய கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you all. Have a blessed day. Amen.